குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல ஒரு அன்பு குறையதான் சார் செய்யுது.
ஏன் குறை?
இன்டென்ஷனா பண்ற பண்றது இல்ல சார். குழந்தைக்கு மேல ஃபுல் அன்பு காட்டிட்டு இவங்க மேல பண்ணோன்றது இல்ல சார். பசங்க லெவல்ல மைண்ட்ல ஃபர்ஸ்ட் யோசிக்கிற விஷயம் நம்ம அப்பா ஆயிட்டோம், நமக்கு சில விஷயம் வருது, நம்ம சில விஷயம்லாம் டேக் கேர் பண்ணோம்னு எங்களுக்குள்ளேயே மைண்ட்ல வந்துருது சார். அதை எங்களால மாத்திக்க முடியல.
சார் இவங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க சார் பேரண்டிங்க. ரொம்ப இவங்களே ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆயிக்கிறாங்க. நான் குழந்தைய நல்லா பாத்துக்கிறேன் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லி ஃபுல் அட்டென்ஷன் பசங்களுக்கே கொடுக்குறாங்க சார்.
பிள்ளையெல்லாம் கண்டுக்க மாட்டார், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்படி ஒரு புருஷனா இருந்தா உங்களுக்கு அது பெட்டரா? அப்போ பெண்களின் ஆளுமை மேல வர்ற ஒரு காலகட்டத்துல, நிறைய பேர் எஜுகேட்டடா வளர்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்துல வெறும் ஃபிளவரி ஃபிளவரி மாண்டேஜ் ஷாட்ஸ் தான் லைஃப்னு நீங்க பேசுறதே எனக்கு புதுசா இருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது
சார்? ஃபுல்லாவே ஃப்ளவரி ஃப்ளவரி வேணாம் சார். அப்பப்போ அந்த மொமெண்ட்ஸ் இருந்தா தானே சார் லைஃப் நல்லா இருக்கும்.
என் டைரக்டர்கிட்ட நான் சொன்னேன், நம்ம ஒரு படி தாண்டி குதிச்சுட்டோம் இந்த டாபிக் எடுக்கிறப்ப அப்படின்னு நான் சொன்னேன். என்னன்னா, இதுக்கு முந்தின படி ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? குழந்தை பெத்த பிறகு இவங்களை நீங்க எப்படி ஒத்தையா விடுறீங்கன்னு ஒரு ஒண்ணு இருக்குல்ல, அதெல்லாம் நான் கேட்டேன்னா தனித்தனியா ரூம் போட்டு அழுவாங்க எல்லாரும். அவர் விருப்பப்பட்ட உணவு தான் இப்ப அவருக்கு வீட்டுல கிடைக்குதா? இப்ப குழந்தை பிறந்த பிறகு அவருக்காக சமைக்கிறீங்களா, குழந்தைக்காக சமைக்கிறீங்களா?
ஆப்வியஸா பேபி தான்.
அது இயல்பா மாறினாலும் அதை நாங்க மொத்தமா விடலல.
அம்மா, இவங்களும் மொத்தமாலாம் விடலாமா?
அந்த மாதிரி அவங்க யோசிக்கிற அளவுக்கு நாங்க இன்னும் உங்களை மாதிரி கண்டுக்காம இல்லைன்னு சொல்ல வரேன் சார்.
இப்பவே கண்ணை கட்டுதே.